வீரப்பூர் ஜமீன்தார் அவர்களுக்கு ஊர் முக்கியஸ்தர் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள்.
டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் ஜோசப் மாடுபா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு dining table.
Arya Perumal sweet stall சார்பா அந்த மாடு நாமக்கல் மாவட்டம் மாடுபிடி வீரர் தயா மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
சார் ஒரு போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் ஒரு போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இவ்வளவு தூரம் சிறப்பா நடந்துட்டு இருந்துச்சு.
மரியா குரூப்ஸ் மாடு மீன்பிடி தாஸ் ராஜா மாடு அருள் கிரிலூர்ஸ் சார்பா அந்த மாடு மஞ்சப்பட்டி ராஜா மாடுப்பா. புடிச்சு பாரு ஒருத்தர் மட்டும். மஞ்சப்பட்டி ராஜா மாடு அருள் கிரிலூர் சார்பா அந்த மாடு மஞ்சப்பட்டி ராஜா மாடுப்பா.
ஸ்டேஜுக்கு ஒரு 3 கேஸ் தண்ணி கொடுத்து விடுங்க. விழா கமிட்டி தண்ணி வேணும், ஒரு 3 கேஸ் கொடுத்து விடுங்க உடனடியா.
மஞ்சப்பட்டி ராஜா மாடுப்பா.
ஒரு ஆள் சூப்பர் மாடு.
மாடு வெட்டி போட்டு ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சமையலுக்கும் ஒரு dining table. Vaiyampatti K S Parvathi travels K S Saravanan மாடு குதிரைப்பா. Vaiyampatti K S Parvathi travels K S Saravanan மாடு குதிரை.
கொஞ்சம் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, அந்த பக்கம் போங்க.
மாடு பாண்டிப்பா. திருச்சி எரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடு பாண்டி. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நல்லா சுத்துதுரா அக்கா துண்டு. இவங்க சுத்துறதே தாங்க முடியலன்னு நீனுமாக்கா போதும்டா. வீட்டுல அண்ணனுக்கு அடிப்பா நல்லா போடணும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு அருமையான மாடு. உண்மையிலே நீ தான் பரிசு வாங்கணும். அதெல்லாம் தெண்டை பீஸ் வந்து வாங்கிட்டு போ. ஒரு டைனிங் டேபிள் அக்காவுக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தவிடு போட்டு புண்ணாக்கு போட்டு மாடை பாக்குற பூரா நீ நல்ல அவர் பேர் தான் உன் பேர் எழுதி கொடுத்தியாக்கா. கொஞ்சம் வேகமா. நன்றி நன்றி. வீரத்தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். எமர்ஜென்சி கேட் வெளியே போங்க. அவர் மாடை பிடிச்சிட்டு வரட்டும். முன்னாடி போங்க, உங்களுக்கு நல்ல பரிசு போட்டு முன்னாடி போங்க. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். அக்காவுக்கு சிரிப்பை பாரு, அவ்வளவு சந்தோஷமா ஒன்னா தெரியுது. அக்காவுக்கு ஒரு கட்டில். அந்த அக்கா தள்ளி விட்டுறாது. கட்டில் வாங்கிட்டு வரட்டு அடிப்பு போல இருக்கே. குதிரை கொத்துப்பட்டி 18ஆம் பட்டி கடுப்பு கோயில் மாடு வீராப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
தம்பி இந்த மஞ்சள் டி சட்டி அங்க நிக்கிறது உனக்கு பாதுகாப்பு இல்ல, போயிரு.
ஏக்கா நீங்க என்ன எமர்ஜென்சி கேட் வெளியே போங்க.
இங்க வாங்கம்மா, இங்க வாங்கம்மா.
வல்லக்காடு காமாட்சி டிராவல்ஸ் மாசி பெரிய சாமி சின்ன
வெளியில போங்க.
மாடு வெட்டி போயிட்டு. நடுப்பட்டி ஊராட்சி மன்ற உறுப்பினர் சுரேஷ்.
ஒரு வீர தமிழச்சி கொண்டாந்து வந்துட்டு இருக்காங்க. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் ஜோசப் மாடுப்பா. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் ஜோசப் மாடு. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில்.
புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் ஒரு வீர தமிழ் கொண்டாந்து புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் இரு இரு ஒரு சார் வந்துட்டோம். புரிஞ்சு பாரு. அண்ணாவி மாடுப்பா. வர்ற மாடு உள்ளூர் அண்ணாவி மாடு. புரிஞ்சு பாரு. தம்பி விட்டு தம்பி, விட்டு தம்பி, விட்டுறா தம்பி, கண்ணு விட்டு விட்டுறா தம்பி. தம்பி விட்றா, நல்ல மாடல் ஓடிக்குது விடு, கண்ணு விட்டு விட்டுறா தம்பி.
வீரப்பூர் ஜமீன்தார் அவர்களுக்கு ஊர் முக்கியஸ்தர் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள்.
T.Udaiyapatti நட்பின் சாம்ராஜ்யம் ஜோசப் மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், ஒரு சமது வழங்கும் ஒரு பட்டு புடவை. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகா சூப்பர் காலுங்க. அருமையான காலை நடந்தே போது சூப்பர் மாடு. நட்பின் சாம்ராஜ்யம் T.Udaiyapatti வழங்கும் ஒரு கட்டில். காலை வெற்றி பெற்றிருப்பான். அழகு அழகா அழகு அழகா கேட்டுக்காரு பாரியா. சூப்பர் மாடு ஐயா. மணிக்கோடு மாடு தெரிக்க விடுது. கேட்டுக்கார அண்ணன் மணிக்கோடு மாடு தெரிக்க விடுது. ஒன்றிய செயலாளர் ஆனால் எஸ்ஐ ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தற்போது ஆர்டிஓ சார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஒரு வெள்ளி குத்துவிளக்கு ஒரு வெள்ளி கோரிக்கைப்பா. காலமே அதிர்ந்து கால பாதல விட்டு ஒரு சூப்பர் காலங்க. காலை வெற்றி பெற்றது. உள்ளூர் அருளாளம் ரொக்க பரிசு வாங்கிக்கல. ஆனால் எஸ்ஐ ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். ஆத்தாரி ஆத்தை தலைமை சூடு பிடிச்சிருச்சுப்பா. தலைமை பதில் சூப்பர் காலை சூப்பர் வீரர். விட்டுறா விட்டுறா சூப்பர் தம்பி. அருமையான காலை அருமையான வீரர். விட்டுறாத கதற கதற பிடிச்சு கைத்தடி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். உள்ளூர் மணியம் மரியராஜ் மாடுப்பா. உள்ளூர் மணியம் மருதராஜ் மாடு.
மாறுபடி வீரர்கள் தவிர மற்ற எல்லாம் கொஞ்சம் வெளியேறுங்க.
சித்ரா மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு பெரிய மருதுப்பா. அழகு அழகா சூப்பர் காலை சூப்பர் வீரர் விட்டுறாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஆரோக்கிய
ஹலோ ஹலோ, இந்த மைக்கு கொஞ்சம் வந்து பேட்டரி மாத்தி கொடுங்க.
ராம சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது வழங்கும் ஒரு பட்டு புடவை. சார் எல்லாம் கூட தாண்டி போயிருங்க சார் வண்டி. தேவையில்லாத நபர்கள் அந்த பரிசு கொடுக்கிற ஸ்டேஜ்ல இருந்து இறங்கிறீங்க. தேவையில்லாத நபர்கள் சிறந்த காலைக்கும் சிறந்த வீரருக்கும் விளையாடக்கூடிய அத்தனை காலை அத்தனை வீரர்களுக்குமே அத்தனை பரிசு இந்த ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஆரோக்கிய சிறப்பு பரிசு இருக்கு. சூப்பர் காலங்க. மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் டைனிங் டேபிள் புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு ரோஜா நடந்து வரும் காட்டூர் பேபி. புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார்.
ஹலோ ஹலோ,
சிறப்பான ஜல்லிக்கட்டு காலையிலே களம் சூடு பிடிச்சிருக்கு.
இந்த மைக் கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணா.
மணப்பாறை T.Udaiyapatti அதிர்ந்துகிட்டு இருக்கு. புரிஞ்சுப்பார்.
இந்த கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
காட்டூர் பேபிப்பா. டி சாம்ராஜ்யம் ஜான்சன் நினைவாக, சாஸ்திரி ஜெய் தளபதி சிவா நினைவாக காட்டூர் பேபி. அழகு அழகா சூப்பர் மாடு.
ஆறு ஒருத்தர் மட்டும் முடிய முடிப்பார். புழுதி பறக்க தெரிக்க விடுது. ஆத்தரையாட்டி ஒன்றிய கழக செயலாளர் ஆரணி எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு கட்டில். சாத்திரி ஜெய் தளபதி சிவன் நினைவாக டி உடையப்பட்டி நட்பு சாம்ராஜ்யம் ஜான்சன் நினைவாக காட்டூர் பேபி புடிப்பார். ஆத்தரையாட்டி கலக்கி இருக்கிறேப்பா. தலைமை எதிர்த்து காலையை பதறி விட்டு இருக்கு, தெரிக்க விடுது. புடிச்ச புடிச்சுப்பார். விளையாடுற அல்லா காலைகளுக்குமே ஒன்றிய கழக செயலாளர் ஆரணி எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு கட்டில். தேவையில்லாத நபர்களை கொஞ்சம் வெளியே போயிருங்க பிளீஸ், தயவு செய்து. புடிப்பார். ஒருத்தர் மட்டும் முடிப்பார். காலை உரிமையாளர் கொஞ்சம் எல்லை கூட தாண்டி போயிருங்க. ஒருத்தர் மட்டும் ஒன்றிய கழக செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் ஆரணி எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு கட்டில் புடிப்பார். சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது வழங்கும் ஒரு பட்டு புடவை. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். யூனிஃபார்ம் இல்லாம அன்யூனிஃபார்ம்ல கலர் ட்ரெஸ் போட்டவங்க எல்லாரும் வெளியே போயிருக்க. கலர் ட்ரெஸ் போட்டவங்க எல்லாருமே கொஞ்சம் வெளில போயிருங்க தயவு செய்து பிளீஸ். கலர் ட்ரெஸ் போட்டவங்க எல்லாரும் வெளியே போயிருங்க. நல்ல பிள்ளை முத்துசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக அந்த மாடு MSP குட்டி புலிப்பா. வீர தமிழச்சி மாரியாயி மாடு MSP குட்டி புலி புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் ஒன்றிய கழக செயலாளர் ஆரணி எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு கட்டில். சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது வழங்கும் கணேஷ் கார்த்திக் மாடுப்பான். கணேஷ் கார்த்திக் மாடு புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பார். நட்பின் சாம்ராஜ்யம் டி உடையப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் PR Suresh மாடு சின்ன ஒரு ஒரு கட்டில் எக்ஸ்ட்ரா ஒரு கட்டில். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு கட்டில். IJK இளைஞரணி மாநில செயலாளர் திருச்சி மாவீரன் PR Suresh மாடுப்பான். புடிச்சுப்பார். தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் சுக மருத்துவமனையிலும் ஒரு அண்டா பிடிச்சுப்பார். தொட்டுப்பார். பிரதர் கொஞ்சம் எல்லாரும் வெளில போங்க தம்பி, கொஞ்சம் எல்லாரும் வெளில போங்க தம்பி.
மாடு பின்னாடி போங்க. தயவு செஞ்சு மாடு பின்னாடி போங்க.
ஒருத்தர் மட்டும் எல்லாரும் வெளில போங்க பிரதர், கொஞ்சம் வெளில போங்க. சுக மருத்துவமனையிலும் ஒரு அண்டா, ஒன்றிய மருத்துவமனையிலும் ஒரு அண்டா பிடிப்பார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்துல் சமது வழங்கும் ஒரு பட்டு புடவை. தொட்டுப்பார். காலமே அதற்கு பிடிப்பார். காலமே அதற்கு ஒருத்தர் மட்டும் ஆத்த நேரத்தை தெரிவிக்க விடுது. காலை வெற்றி பெற்றிருப்பார். சூப்பர் மாடு சின்ன மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா பிடிப்பார். சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒரு ஆள் மட்டும் முடிஞ்சா தொட்டு பாருங்க பிரதர். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பிடிப்பார். சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா தொட்டுப்பார். ஒத்தால் படி கோத்தா பிடிக்கும், ஒத்தையா பிடி. ஒருத்தருக்கு மேல பிடிக்கூடாது, கொம்ப பிடிக்கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது. ஒரு காலை ஒருத்தர் மட்டும் தான் பிடிக்கணும். ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. சுக மருத்துவமனை மணப்பாறை வழங்கும் ஒரு அண்டா. விட்டா விட்ட நல்ல காலை, நல்ல வீரர், மாடுபிடி வீரர்.
மெய்யர் கொண்டபடி சின்னையா பூசாரி மாடு. நட்பின் சாம்ராஜ்யம் டி உடையாப்பட்டி வழங்கும் ஒரு கட்டில். நட்பின் சாம்ராஜ்யம் டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சுப்பார். சட்டமன்ற உறுப்பினரான அப்துல் சமது வழங்கும் ஒரு பட்டு புடவை. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகா சூப்பர் காலுங்க. அருமையான காலை நடந்தே போது சூப்பர் மாடு. நட்பின் சாம்ராஜ்யம் டி உடையாப்பட்டி வழங்கும் ஒரு கட்டில். காலை வெற்றி பெற்றிருப்பான். லூக்ஸ் அருள் T.Udaiyapatti CPM Bhaskar communist அந்த மாடு கோட்டை விக்கி மாடுப்பான். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஏ அண்ணன் ஆரோக்கிய ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டா நல்லா சூப்பர் காலை யாருமே அழகடா சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். சிந்திஜா மருத்துவ இந்திரா மருத்துவமனை சிந்தித்துப்பார். உள்ளூர் மாட்டியாவது எந்த செய்யப்பாடு சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு குடப்பா. சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம். புரிஞ்சுப்பார். விட்டுறா விட்டுறா நல்லா புடி. அருமையான காலை அருமையான வீரர் சூப்பர் காலை படுத்து புரண்டு வித்து பார்க்கறது முடியலையப்பா. விட்டுறா விட்டுறா சூப்பர் காலை சூப்பர் காலை வெற்றி பெற்ற அழகடா அழகடா ஆத்தாரத்தை நொறுக்கி எடுக்கிறப்ப தலைமை அதிர்து காலை வெற்றி பெற்றிருப்பான். உள்ளூர் கட்டை கருப்பு மாடு அந்தோணி பால்கர். உள்ளூர் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஏ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நட்பின் சாம்ராஜ்யம் ஜோசப் மாடுப்பா. அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. புல்லட் பாண்டு மாடு. புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. சீபன் ராஜ் எலக்ட்ரிஷியன் மாடு குட்லிப்பா. புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் ஆரணி எஸ் ஏ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஏ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஏ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நல்லா குடி தம்பி, தொட்டுக்கிட்டே போறீங்க. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடித்து புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. சுக மருத்துவமனை மணப்பாறை சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சுப்பார். அழகு அழகா சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். காராளன் கோவில் மாடுப்பான். மணியம் எம் எஸ் ஆரோக்கியம் சார்பு அந்த மாடு செவலூர் காராளன் கோவில் மாடுப்பான். செவலூர் காராளன் கோவில் மாடு. புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஏ ஆரோக்கியசாமி. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஏ ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். என் புதூர் குமரேசன் மாடு சின்ன மருதுப்பான். புரிஞ்சுப்பார். என் புதூர் குமரேசன் மாடு சின்ன மருது. விட்றா விட்ற. நல்ல காலை நல்ல வீரர் வீரர் வெற்றி பெற்றார். உள்ளூர் புஸ்கி கருப்பு மாடு மதுரை வீரன் கோயில் மாடுப்பா. உள்ளூர் புஸ்கி மதுரை வீரன் கோயில் மாடு. இந்துஜா மாடு சிந்துஜா மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி.